கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்கால சிந்தனையாக நாம் தியானிக்கவிருப்பது கிறிஸ்துவ வாழ்வின் மேன்மை. பிரியமானவர்களே, நான் சிறு பிராயத்தில் கோயம்புத்தூரில் இருந்து சென்னையில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் நான் பார்க்கும்போது, பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நான் நினைப்பது உண்டு, இவர்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடம் செல்லும் போது சக மாணவர்கள் இவர்களை எப்படி பார்ப்பார்கள்? அவர்கள் உட்கார்ந்தால் பார்ப்பார்கள், நின்றால் பார்ப்பார்கள், நடந்தால் பார்ப்பார்கள், என்ன ஒரு மேன்மை என்று நான் வாயை பிளந்து ரசித்தது உண்டு.
ஆனால் என்றைக்கு நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேனோ, வேதத்தில் இந்த வசனத்தை பார்த்தேனோ, அதாவது யோவான் ஒன்று பன்னிரெண்டு சொல்கிறது, அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார் என்று. பாருங்கள், நாம் வானத்தையும் பூமியும் படைத்த கடவுளின் பிள்ளைகளாகும் பாக்கியத்தை பெறுகிறோம். எப்பொழுது? அவரை நம்பும் போது. அவர் எதனால் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தருகிறார் என்றால், அந்த அளவுக்கு நம்மை அன்பு செய்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் என்னிடம் ஒரு காரியத்தை கேட்பீர்கள் என்றால், கிறிஸ்துவை
ஏற்றுக்கொண்டதனால் என்ன மேன்மையை கண்டீர்கள் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் என்னால் சொல்ல முடியும், அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நான் எங்கு சென்றாலும் என்னோடு இருக்கிறார். அவர் என்னோடு இருப்பதனால் நான் செய்யும் அனைத்திலும் வெற்றியை காண்கின்றேன். பிரச்சனைகளின் பாடுகளின் மத்தியில் நான் போகும்போது ஒரு தகப்பன் தோளில் சுமப்பது போல அவர் என்னை சுமந்து என்னை கா என் கால்கள் சிக்காமல் காக்கிறார். நான் நடக்க வேண்டிய வழி இதுவே என்று எனக்கு காட்டுகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக உலகம் தரக்கூடாத சமாதானத்தை என் உள்ளத்தில் கொடுக்கிறார். எப்பொழுதெல்லாம் நான் ஆறுதலற்று இருக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் அவர் கடந்து வந்து எனக்கு ஆறுதல் தருகிறார். நான் பலவீனப்பட்டு இருக்கும்போது அவர் எனக்கு பலன் தருகிறார். இப்படி என்னால் சொல்லிக்கொண்டே போக முடியும். நான் மாத்திரமல்ல, ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும், இயேசு கிறிஸ்துவை நம்பும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்டதான மேன்மைகளை வாழ்க்கையில் கொடுக்கிறார். பாருங்கள், ஸ்டீவன் கிறிஸ்டன் என்ற ஒரு மனிதன் ஒரு ஆக்சிடென்ட்ல தன்னுடைய ஐந்து வயது மகளை இழந்து விடுகிறார். தன் சொந்த மகனே காரை டிரைவ் பண்ணும்போது ஆக்சிடென்ட் ஆய் அந்த பிள்ளை மீது மோதி இறந்து விட்டாள். ஆனால் அதன் பின்பு அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஆண்டவருக்காக பணி செய்த காரணத்தினால் அதன் பின்பு அவர்கள் நிர்குலைந்து போகவே இல்லை. ஆண்டவர் தொடர்ந்து அவர்களை அவருக்காக பணி செய்யும்படி அமர்த்தினார். இது சாதாரண ஒரு மனிதனால் முடியாது. ஆனால் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமாக அவருக்கு அது சாத்தியமாயிற்று. பிரியமானவர்களே, இதை காண்கின்ற, இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் நான் கூறுவ கூறக்கூடிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நம்புங்கள். அவர் உங்களுக்கு தகப்பனாய் மாறி ஒரு தகப்பன் செய்ய வேண்டிய அனைத்தையும் உங்களுக்காக செய்வார். ஆமென்.